Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு evening snacks ரெசிபி ஈஸியாக சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Kara pori தாங்க பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கவங்கனாலும் சரி, evening snacks அப்படின்னு ஆசைப்படுறவங்கனாலும் சரி, குழந்தைங்கனாலும் சரி, ஈஸியாக சிம்பிளாக செய்து கொடுத்துடலாங்க. கேட்ட உடனே வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதே போல் ஒரு பேக்கெட் Kara pori நீங்கள் வந்து பொரி வாங்கி வச்சிங்கனாலே உங்களுக்கு Kara pori செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு பொரி எடுத்துக்கோங்க. நல்ல பேக்கெட்டு எடுத்துகிட்டு கட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த டைம் செய்யும்போது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க, பெரியவங்களாக இருந்தால் தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி, காரம், உப்பு எல்லாமே மேலேருந்து கீழே நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது எல்லா இடத்துலையுமே பரவலாக வந்து நமக்கு செட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே சேர்ந்து இந்த பொரியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். சாப்பிட்றதுக்கும் அந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்துறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட கடலை இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெரிய உள்ளி கட் பண்ணி இதே போல் சின்ன சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட் இருந்தால் கேரட்டும் சேர்த்துக்கோங்க. கேரட்டு பிடிக்கலன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன சைஸ் அளவு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்கணுன்னு தேவையில்லைங்க. கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்தோம். அதே போல் மல்லித்தழை சேர்த்திங்கன்னா நம்ம அதோட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே நமக்கு வந்து செமையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு உங்களுக்கு நிறைய சேர்க்க பிடிக்குன்னா நிறைய சேர்த்துக்கோங்க, லைட்டாக சேர்க்கணும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காரப்பொரியை செய்து உடனே சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சாப்பிட்றது எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, சத்தானது கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு என்ன பண்ணு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த காரப்பொரியை செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.